எல்லா உயிர்களுக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதத்தின் பனி படர்ந்த வைகறை பொழுது. உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் மெய்ஞானம் தேடும் அன்பர்கள் மட்டும் விழித்துக் கொள்கிறார்கள். இன்று நாம் காணவிருப்பது மணிவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளியெழுச்சியின் முதல் பாடல். அரசர்களை துயிலெழுப்புவது போல அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகனான சிவபெருமானை, எம்பெருமானே, பொழுது விடிந்தது, நீ எழுந்து எமக்கு அருள வேண்டும் என்று உருக்கமாக பாடும் பாடல் இது. ஆனால் அன்பர்களே, இது வெறும் தூக்கத்தை கலைக்கும் பாடல் அல்ல. ஆணவம் எனும் இருளில் தூங்கிக் கொண்டிருக்கும் நம் ஆன்மாவை சிவஞானம் எனும் சூரியனைக் கொண்டு எழுப்பும் ஒரு ஞான விடியல். வாருங்கள், அந்த பரம்பொருளின் திருப்பள்ளியெழுச்சிக்குள் நுழைவோம்.
போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற் கிணை துணை மலர் கொண்டே, ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தண் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் ஒவ்வொரு வார்த்தையும் தேன் சொட்டும் சுவையுடையது. பாமரருக்கும் புரியும் வகையில் இதன் பதவுரையைக் காண்போம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, உனக்கு வணக்கம். எனது வாழ்க்கைக்கு மூல காரணமாகவும் மெய்ப்பொருளாகவும் இருப்பவனே. புலர்ந்தது, பொழுது விடிந்துவிட்டது சுவாமி. பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, உனது தாமரை போன்ற திருவடிகளுக்கு இணையான இரண்டு மலர்களைக் கொண்டு வந்துள்ளோம். ஏற்றி, அவற்றை உன் காலடியில் தூவி வணங்கி, நின் திருமுகத்து எமக்காகப் பூக்கின்ற அந்த அருள் புன்னகையை தரிசித்து நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ்கள் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், சேறு நிறைந்த வயல்களில் தாமரை மலர்கள் பூக்கின்ற குளிர்ச்சி பொருந்திய திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடி உடையாய், இடபக் கொடியை உயர்த்திப் பிடித்திருப்பவனே, என்னை அடிமையாகக் கொண்டவனே, எமது தலைவனே, நீ பள்ளியிலிருந்து விழித்தெழுந்து எமக்கு அருள வேண்டும். இந்த காட்சியை கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். உலகியல் அரசர்களை துயிலெழுப்பும்போது மாமன்னரே, போர் வீரரே என்று அவர் பெருமைகளை கூறுவார்கள். ஆனால் இங்கே மணிவாசகர் சிவனை எழுப்பும்போது பயன்படுத்தும் வார்த்தை என்ன தெரியுமா? என் வாழ் முதலாகிய பொருளே.
ஒரு வியாபாரிக்கு எப்படி முதல் இல்லையென்றால் வியாபாரம் இல்லையோ, அதுபோல நீ இல்லையென்றால் என் வாழ்க்கையே இல்லை என்று உரிமையோடு அழைக்கிறார். அடியார்கள் கையில் பூக்களோடு காத்து கிடக்கிறார்கள். எதற்காக? இறைவன் கண் விழித்தவுடன் அவன் முகத்தில் தோன்றும் அந்த முதல் புன்னகைக்காக. அது சாதாரண சிரிப்பு அல்ல, அதுதான் அருள் மலரும் நகை. இங்கேதான் உரையாசிரியர் ஒரு அற்புதமான சூட்சுமத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவனை ஐந்து விதமாக விளிக்கிறார். வாழ் முதலாகிய பொருளே, திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றியற் கொடியுடையாய், எனை உடையாய், எம்பெருமான். ஏன் ஐந்து முறை அழைக்க வேண்டும்? சைவ ஆகமங்களின்படி சிவபெருமானுக்கு ஐந்து திருமுகங்கள் உண்டு. ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இந்த ஐந்து முகங்களும் முறையே ஞானம், செல்வம், பாசநீக்கம், போகம் மற்றும் முக்தியை அருளக்கூடியவை. மணிவாசகர் இந்த ஐந்து விழிச்சொற்களால் இறைவனின் ஐந்து முகங்களையும் வணங்கி சர்வ வல்லமையையும் வேண்டுகிறார் என்று உரையாசிரியர் சிலாகிக்கிறார். அடுத்து திருப்பெருந்துறை என்ற ஊர் பெயரிலேயே ஒரு பெரிய தத்துவம் இருக்கிறது. துறை என்றால் படித்துறை அல்லது கரை என்று பொருள். பிறவி என்னும் பெருங்கடலில் தத்தளிக்கும் ஆன்மாக்கள் கரையேறுவதற்கு அமைந்த பெரிய துறைதான் இந்த திருப்பெருந்துறை. சேற்றிதழ் கமலங்கள் என்று ஏன் பாடுகிறார்? சேறு என்பது உலகப்பற்று, அதாவது பாசம். அந்த சேற்றிலிருந்தாலும் தாமரை எப்படி ஒட்டாமல் மலர்கிறதோ அதுபோல நாமும் உலகியல் வாழ்வில் இருந்தாலும் இறைவனின் திருவடியை பற்றிக் கொண்டு மலர வேண்டும் என்பதை குறிப்பால் உணர்த்துகிறார். மிக முக்கியமான ஒரு சித்தாந்த கருத்து. உரையாசிரியர் கூறுகிறார், வாழ் முதலாகிய பொருளே என்பது இறைவனின் அருவநிலை. திருப்பெருந்துறை உறை சிவனே என்பது அரு உருவநிலை. ஏற்றியர் கொடியுடையாய் என்பது உருவநிலை. இப்படி ஒரே பாடலில் இறைவனின் மூன்று நிலைகளையும் அடக்கி என்னை அடிமை கொண்டவனே என்று சரணாகதி அடைகிறார் மாணிக்கவாசகர். இறுதியாக இன்றைய காலத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். பள்ளி எழுந்தருளாய் என்று நாம் பாடுவது சிவனை எழுப்புவதற்கல்ல, நம் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் சிவத்தன்மையை எழுப்புவதற்கு. நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும். அந்த இறைவனின் அருள் பார்வை நம் மீது பட்டால் மட்டுமே நம் கர்ம வினைகள் நீங்கும். எனவே ஒவ்வொரு விடியலிலும் இறைவா, உன் அருளால் என் அறியாமை இருள் நீங்க வேண்டும் என்று வேண்டுவதே உண்மையான திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம்.